அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். கவிஞர் ஜே பார்வதி எழுதிய எனக்கு நீ என்று பெயர் கவிதை நூலின் கவித்துளிகளை நாம் இப்பொழுது கேட்டு மகிழலாம். வாழ்க்கையின் அழகை வெளிப்படுத்தும், உள்ளத்தை தூண்டும் கவி புத்தகமாக எனக்கு நீ என்று பெயர் என்ற இந்த புத்தகம் இதயபூர்வமான உணர்ச்சிகளின் தலைசிறந்த படைப்பாக வெளியாகியுள்ளது. இனிமையான வார்த்தைகளும் மென்மையான சொல்லாடலும் காதல், மகிழ்ச்சி, துக்கம், வெற்றி என அனைத்திற்கு இடையிலும் உள்ள ஒவ்வொரு நொடியையும் ஆராய்கிறது. செறிவான உருவங்கள் மற்றும் தெளிவான கற்பனை மூலம் நம்பிக்கை, பின்னடைவு மற்றும் அன்றாட தருணங்களில் அழகு ஆகியவற்றின் உண்மையை படம் போட்டு காட்டுகிறது. கவிஞர் ஜே பார்வதி அவர்களின் எழுத்து ஒரு பரிசு, சிந்தனை, பச்சாதாபம் மற்றும் கருணையுடன் ஊடுருவுகிறது. இதோ எனக்கு நீ என்று பெயர் கவிதை நூலில் ஒரு கவிதை. சுமைதாங்கி கல்லாய் என்னையும் சுமைந்திருக்க, சுற்றமும் மறந்து சுகமாய் நான் இருக்க, உன்னோடு பயணம் வீதியில் தொடர்ந்தாலும் விண்ணோடு பறக்கும் பறவையாய் மகிழ்வேனே. முடிவில்லா பயணத்தை முடிபோட்டு தொடர்ந்தாயே, விடியலின் வெளிச்சத்தை விழியிரண்டில் தந்தாயே. கரம்பற்றி வந்து விட்டேன் அரணாய் மாறிவிட்டாய், சுரம்பட்ட மனதிற்கு ஆறுதலும் தந்துவிட்டாய். துயர்படும் வேளையில் துணையென நின்று விட்டாய், துரும்பொன்று விழுந்திடவே நின்கண் கலங்கிடுதே. குறைவில்லா அன்பை குணமாய்க் கொண்டவனே, பிறைநிலாய் பண்பினை மனமாக வாய்த்தவனே, அகமகிழ் விளையாட்டோடு அற்புதம் புரிந்தவனே, முகமலர் மலர்கிறதே புகலிடம் நீ என்றே. எல்லையில்லா காதலை ஏழேழு பிறவிக்கும் எள்முனை குறையாது உன் மனம் கொடுத்திடுமே. வேநீர் காலத்து வேருக்கு நீராக பேணி காத்திடுவேன் உறவே நீயாக. வேண்டும் நீ எனக்கு வேண்டும் பிறவியெல்லாம் மீண்டும் கேட்பேனே மீண்டு உனையேதான். சேலை நுனியிலே சேயாக நீ வேண்டும், சேர்த்து அணைக்கையிலே தாயன்பு நீ காண. பிணியொன்று சீண்டாமல் பணிவிடை செய்கின்றாய், கனியின் சுவை முழுதும் கனிவாய் தருகின்றாய். எத்தனை உறவுகள் எனக்காக இங்குண்டு, அத்தனை உறவையும் உன்னிடம் நான் கண்டேன். மூச்சாரும் வேளையிலே உன் சேலை என் மீது முழுதாய் மூடிடவே மோட்சமும் கிட்டிடுமே. எனக்கு நீ என்று பெயர். கவிஞர் ஜே பார்வதியின் அற்புத கவிவரிகள் இவை. மீண்டும் மற்றொரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்போடும் ஆதரவோடும் விடைபெறுகிறேன். உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.